லைன் நம்பர் வாங்கடா டேய் செல்லம்.
வானா பால.
ஆ சொல்லிட்டேன், பாயிண்ட் போட்டு நீங்க உட்காந்துட்டு
தொடர்ந்து நாலு பாயிண்ட் தராங்களா?
லைன் நம்பர் போங்க, லைன் நம்பர்.
நான் தூங்க நெல்லிச்சா
நீங்க போகுது. ஐபோன் ஐபோன். எந்த ஊர் அது? நம்ம பிரம்மதேசமா
சிறப்பான ஆட்டம் பா. நம்பர் ஆறு சிறப்பான ஆட்டம்.
பா லைன் நம்பர் யாருப்பா? சூர்யா பிஏ ஒரு டிகிரி இன்னைக்கு எவ்வளோ பேர் பிஏ படிச்சிருக்காங்க.
போர்டு கூட
எடுப்போடு VIP.
என்னடா?
என்ன என்ன ஊரா? ஆ.
ஐநூறுரூபா ஐநூறுரூபா கொடுத்தாங்க இப்போ கடைக்கு.
போனஸ்.
நான் தான் போறேன், வாங்கி கொடுத்தேன். யாரு நான் வர சொல்லலாம் பண்றான். கரெக்டாக வாங்கி தெரிஞ்சு.
கரெக்டாக இருப்பாங்க.
ஐயோ, தூக்கம் சொன்னா. உன் பேர் என்னடா? சரவணாவா? மும்பி.
ஏய் சரவணா சூப்பராக பண்ணான்டா. ஏய், என்ன பேரு?
சப்பி சப்பி சாத்தனூர் சப்பி.
ஏமிரா பாபு?
ஏ பாவா.
கூச்சோ கூச்சண்டி பாபு கூச்சண்டி உட்காந்து கூச்சோ சப்பனி சொல்லுப்பா.
அப்ப வரும் ஒரு சர்க்கார்.
செருப்ப நாயே.
ஏடி
பூம் ஷேக்.
அதான்டா
ஏன் தெரியல அவரு வச்சு செஞ்சுட்டு வராரு.
அதுதானா அதான் சரி விடு, எது வந்தாலும் ஆடு ஆடித்தான் போகிறேன். விட்டா போக போறீங்க திருப்பி ஆடு ஆடுங்க இறங்கி ஆடு.
மண்டை ஏறி போச்சு சூடு வேணும். ஏன் சார் இப்படிதான் பிரச்சனை.
புஜ்ஜி போன்னு சொல்லும் பாரு.
வீட்டுல தான் பிரச்சனை.
இப்போதானே பார்க்குறேன் அதெல்லாம்.
மண்டை
நித்துங்கப்பா.
வார்த்தை.
ஆ
பிரம்மதேசம் அணியினர் நான்கு புள்ளிகளும் கீழ்வெண்பாக்கம் அணியினர்
கேட்டுருந்தா பரவாயில்ல, சாயலில் ஈடுபட்டுருவான்.
அதான் சொல்றேன்,
டேய் உங்களை நம்பி எங்க பயமாக எனக்கு.
நம்ம பண்ண முடியாத பாட்டு பார்த்து வேணாம்.
பணம் முதல்ல இவனுக்கு என்னதான் மைண்ட் செட்ல இருக்கிறான். டேய் பா பாரு பாரு லைன் அப் வா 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 வா.
சிறப்பான ஆட்டப்பா.
ஏய் மொட்டை மொட்டை சூப்பர்ரா.
நம்பர் முப்பத்தி மூணு.
லைன்
அதே மைக்கண்டு வச்சு போனா
சூர்யா சூர்யா லைன் நம்பர்.
இங்க போனா
சிறப்பான line umpire Surya B A
தேர்ட் வராதுல இப்போ அது தேர்டு தேர்டு வராதுல இப்போ தேர்டு வராதுல இப்போ அதில் அவுட் ஆயிட்டாங்க.
B A Surya சிறப்பான லைன் அம்பயர்.
தேர்டு வராதுல அவனுக்கு பஞ்சிரா அவனுங்க.
அந்த கலர் ஒரு கலர் சூஸ் பண்ணிடுறானுங்க பாருங்க.
பால் சார் சார் நீ தான் பால் சார்ஜ் ஜெர்சி நீ தான் ஜெர்சி சார்ஜ் பண்ண.
டேய் மேட்ச் முடியுது வாடா. வா வா.
வா சீக்கிரம் வா.
வா, வேலை கொடுக்காத வாடா.
நான் சொல்றேன் கேட்க மாட்டேறாங்களா? ஆ
ஆயிரம் ரூபாய் தான் தரணும், ஒரு கப் வாங்கி
ஆட்டம் முடிவுடைய கடைசி ஐந்து நிமிடம். Third raid, third raid.
ஆ ஏய் என்னடா சொல்ற? ஏய் திவா திவா பா பா
அது பிரச்சனை இல்லை.
மரம் இருக்கு. மரம் மரம்.
ஆ
Third raid. Do or die.
Point நான் பாயிண்ட் சொல்லுவாங்க சரியா?
Point. Keezhvenbakkam ஐந்து புள்ளிகளும் பிரம்மதேசம் நான்கு புள்ளிகளும் பெற்றிருக்கிறார்கள்.
அவை
Third raid,
ஏய் பைத்தியக்காரத்து மெண்டல வேணா பண்ணி கேட்க பண்ணாங்க.
third raid out. நான்கு புள்ளிகளும்.
டைமிங் சொல்லிட்டாங்களா?
வெள்ளை சட்டை போட்டு கரெக்டாக அஞ்சு மணிக்கு மறுநாள் ஆட்டம்
என்ன டைம் சொல்ல அவங்க?
டைமிங் இன்னும் சார் சொல்லப்பா.
இல்லையாடா.
பாயிண்ட்
ஆ இதுதான் நைட்டு போய் நல்லா பிரியாணி சாப்பிட்டு எல்லாத்தையும் வராங்க.
போயிட்டுங்களா?
Last one minute.
Last one minute. Keezhvenbakkam புள்ளிகளும் பிரம்மதேசம் ஐந்து புள்ளிகளும் பெற்றிருக்கிறார்கள்.
Keezhvenbakkam எட்டு புள்ளிகளும் பிரம்மதேசம் ஐந்து புள்ளிகளும் பெற்றிருக்கிறார்கள்.
சொல்லுப்பா.
பால் பாயிண்ட் போட்டியா அவங்களுக்கு?
அடுத்த ஆட்டம் போட்டி நடைபெற இருப்பதால் அனைத்து கிராம பொதுமக்களும் தாய்மார்களும் இளைஞர்களும் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
பிரம்மதேசம் ஆறு கீழ்வெண்பாக்கம் எட்டுப்பா. அவருக்கு கொஞ்சம் புரியல, புரியல.
யாருக்கா? ஏன் ஒன்றும் புரியல, கரெக்டாக சொல்லிடுறீங்க.
நம்ம தான் தெளிவே இல்லை.
ஆட்டம் முடிவடைந்து விட்டது. வின் பை கீழ்வெண்பாக்கம்.
அண்ணா, கொஞ்சம் சீக்கிரமா சொல்லணும், போயிட்டாங்க.
வின் பை கீழ்வெண்பாக்கம்.
ஏய் ஏய்.
பிரம்மதேசம் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. பிரம்மதேசம் அணியினர்.